வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகாமன். இன்னைக்கு நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி ஆன்மீகம் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி குறித்து நம்ம பார்த்துட்டு வந்துருக்கோம் இல்லையா? இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டுல இந்த விநாயகருக்கு மூஞ்சூர் பகவான் எப்படி வாகனமாச்சுன்னு யாருக்காச்சும் தெரியுமா? ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு வாகனங்கள் இருக்கு, அந்த வாகனங்களுக்கு ஒவ்வொரு கதைகள் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பகவானுக்கு இந்த மூஞ்சூர் எப்படி வாகனமாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மூஞ்சூர் எப்படி வாகனம் ஆச்சுங்கிற கதையை நம்ம இப்ப பார்த்துட்டு வருவோங்க. அதற்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம எஸ்கே அஸ்ட்ராலஜி ஆன்மீகம் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு விலை மதிப்பு இல்லாத இந்த பொண்ணான வேல்யூ சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க. கூடவே பெல்லை கிளிக் வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த வீடியோஸ் உடையா வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க நண்பர்கள், உற்றார் உறவினர் எல்லாரும் பகிர்ந்துங்க. ஓகேங்களா? இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த மூஞ்சூர் எப்படி விநாயகருக்கு வாகனமா மாறுச்சு இதை நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதாவது நம்ம நிறைய கதைகள் கேட்டிருப்போம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான கதைன்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கஜமுகன். இந்த கஜமுகன் மிகப்பெரிய அரக்கனை வதம் பண்றது யாருன்னு பார்த்தா விநாயகர். இந்த விநாயகர் கணபதி வந்து இந்த கஜமுகனை இந்த வதம் பண்ண சம்பவத்தை நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதாவது இந்த கஜமுகன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரக்கன்ங்க. இந்த மிகப்பெரிய அரக்கன் வந்து என்ன பண்றாருன்னா தன்னுடைய அரக்கர்களுக்கெல்லாம் குருவா விளங்கக்கூடிய அந்த சுக்ராச்சாரியான்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானோட அந்த ஒரு பேச்சு கேட்டு என்ன பண்றாங்கன்னா சிவனை நோக்கி கடும் தவம் இருக்காங்க. சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து சிவபெருமான்கிட்ட அந்த வரம் வரம் கேட்கிறாங்க. என்ன வரம் கேட்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு எந்த ஆயுதத்தாலையும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அழிவு இருக்கக்கூடாது, எந்த ஆயுதத்தாலும் எனக்கு அழிவு ஏற்படக்கூடாது. அதே மாதிரி வஞ்சக எண்ணத்தாலும் சூழ்ச்சி எண்ணத்தாலும் நான் வந்து சாகடிக்கப்பட்டேன்னா எனக்கு மறுபிறவி இருக்கக்கூடாது. இது மாதிரி சிவபெருமான்ட்ட அவர் வரம் வாங்குறார். அப்படி இந்த வரத்தையும் சிவபெருமான் நல்லா அருள் கொடுத்துடுறாருங்க. வரம் வாங்கிய பிறகு அவர் சும்மாவா இருப்பாரு? ஏற்கனவே அரக்கன் வேற இல்லையா? அப்ப என்ன பண்றாருன்னா இவரு ஒரு நகரத்தை உருவாக்குறார். ஒரு நகரத்தை உருவாக்கி அந்த நகரத்துல என்ன பண்றாருன்னா தேவர்கள் எல்லாத்தையும் என்ன பண்றாருன்னா உள்ள போட்டு சித்திரவதை பண்றாரு. அதாவது மதனாபுரிங்கிற அந்த நகரம், அந்த நகரத்துல தேவர்கள் எல்லாரையும் உள்ள போட்டு சித்திரவதை பண்றாரு. இதுலயும் பாத்தீங்கன்னா என்ன ஒரு மிகப்பெரிய பாயிண்ட்னா, மூணு வேளை, ஒரு நாளைக்கு மூணு வேளை இந்த தேவர்கள் என்ன பண்ணுமா, இந்த நமக்கு இந்த அரக்கன் முன்னாடி ஆயிரம் தோப்பு கரணம் போடணும். மூணு வேளையும் ஆயிரம் தோப்பு கரணம் போடணும். ஒரு வேலைக்கு ஆயிரம், அப்படின்னா மூணு வேலைக்கு மூவாயிரம் தோப்பு கரணம் போடணும். அப்போ தேவர்களால முடியல. அப்போ சிவ மண்டாடுறாங்க எல்லாரும். மண்டாடி என்ன பண்றாங்க, விநாயகர்கிட்ட கணபதி கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க, கணநாதா நீ தாப்பா இதை தீர்த்து வைக்கணுங்கிறாங்க. அப்ப இந்த கணநாதர் என்ன பண்றாருன்னா அந்த அரக்கன் கூட போர் புரிகிறார். அந்த அரக்கன்கிட்ட போர் புரிந்து அந்த அரக்கனை வந்து இருக்கிற படை எல்லாத்தையுமே அழிச்சிட்டார். அந்த அரக்கன் மட்டும் நிக்கிறாரு. ஏனைய படைகள் எல்லாத்தையும் இந்த கணநாதன் காலி பண்ணிடுறாரு. இந்த கஜமுகாசுரனை மட்டும் இவர் என்னன்னா அம்பு போடுறாரு, ஆயுதம் போடுறாரு, பானவம் எல்லாம் போடுறாரு. ஆனா இந்த கஜமுகாசுரனை ஒண்ணுமே பண்ண முடியல.
இவரால ஒரு நொடி யோசிக்கிறார், என்னப்பா இது காரணமா இருக்கும்னு சொல்லிட்டு சிவனை நினைச்சு அவர் கேட்கும் போது அசரீரியா சிவன் பகவான் சொல்றாரு, கணநாதா நான் அவனுக்கு வரம் கொடுத்திருக்கேன், அவனுக்கு வந்து எந்த ஆயுதத்திலும் அவனுக்கு அழிவு கிடையாதுன்னு சொல்றாரு. அப்ப அடுத்த இந்த செகண்ட் என்ன பண்றாருன்னா யோசிக்காம தன்னோட வலது தந்தத்தை உடைச்சு ஒரே குத்து, புரியுதுங்களா? தன்னோட தந்தத்தை உடைச்சு ஒரே குத்தா குத்திடுறாரு. அப்போ அதுல குத்துப்பட்டு அவன் இறந்தோன்னே என்ன பண்றான்னா டக்குன்னு மூஞ்சிலா மாறி விநாயகர் கடிக்க வர்றாரு. அப்ப என்ன பண்றாரு, அந்த மூஞ்சில விநாயகத்தோட ஞான கண்ணுல பாக்குறாரு. ஞான கண்ணுல விநாயகர் அதை பார்வையில பாக்குறாரு. அப்ப ஞான பார்வை பெற்ற அந்த மூஞ்சில என்ன பண்றாருன்னா தன்னுடைய வாகனமா வச்சுக்கிறார். அப்ப கஜமுகாசுரனை வதம் பண்ணி அந்த கஜமுகாசுரன் வந்து அந்த மூஞ்சிருவா மாறும்போது அந்த கஜமுகாசுரன் மூஞ்சிரா மாறிய அந்த மூஞ்சிரத்தான் விநாயகர் பகவான் இப்போ வாகனமா வச்சுக்கிட்டு இருக்காருங்க. இந்த சம்பவம் நடைபெற்ற நாள் பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தின்னு சொல்றாங்கங்க. இந்த சம்பவம் நிகழ்ந்த நாள் கஜமுகாசுரனை வதம் செய்த நாள் விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோங்க. இந்த மிகப்பெரிய அரக்கனை வதம் செய்த நாள் நம்ம வந்து கொண்டாடுறதுன்னு பார்த்தா இந்த விநாயகர் சதுர்த்திங்க. இது வந்து ஒரு புராண கதையில வந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மூஞ்சிர் பகவான் வந்து எப்படி வாகனம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம வந்து பொதுவாக இந்த கணநாதன் எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஐந்து கரத்தானை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான புதல்வனை புத்தியில் வைத்து நாளும் போற்றேனே. நம்ம இந்த தமிழ்ல நம்ம வந்து கணநாதன் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நமக்கு இருக்கக்கூடிய சகலவிதமான பிரச்சனைகள்ல இருந்தும், நமக்கு இருக்கக்கூடிய சகல விதமான தொல்லைகள்ல இருந்தும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம வந்து காத்தல் நிதர்சனமான உண்மைங்க. இதுல நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த கணநாதனுக்கு, அதாவது பிள்ளையாருக்கு இந்த மூஞ்சில் எப்படி வாகனமாச்சு நம்ம பார்த்து வந்தோம் இல்லையா? இது மாதிரி எண்ணிலடங்கா வீடியோஸ்களை கொடுக்க ரெடியா இருக்கேன். அதை நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய விலை மதிப்புல பொன்னான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், உங்க குடும்ப உறுப்பினருக்கு பார்க்கணும், இல்ல குடும்பத்துல வந்து பில்லீசன் ஏவல் வச்ச மாதிரி பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கு எனக்கு, இல்ல என் ஜாதக கோளாறுகளுக்கு எனக்கு பரிகாரங்கள் வேணும், எனக்கு ஜாதக சம்பந்தமான கேள்விகளுக்கு விடை தெரியணும், இல்ல உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும், இல்ல ஜாதகம் இல்ல எனக்கு பெயர் தான் இருக்குன்னா பெயர் ராசி வச்சு பார்க்கணும்னாலும் பார்க்கலாம். அதாவது பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் மட்டும் இருந்தா கூட போதும், நீங்க உங்களுக்கு ஜாதகம் நீங்க பார்த்து கொள்ளலாங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, நம்ம லைக் பண்ணுங்க. நான் உங்க வேறு காலில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகாமன். நன்றி, வணக்கம்.